ஆடு நனைகிறது என்று ஓநாய் ஒப்பாரி வைத்ததாக அவ்வளோ கரிசனமெல்லாம் இந்த பிஜேபிக்கு தேவையில்லை. எங்களுடைய நிர்வாகத்தையும் எங்களுடைய சொத்துக்களையும் நாங்களே பராமரித்துக் கொள்கிறோம். உலமா சபையின் சார்பிலே ஒரு மாபெரும் ஒரு நவீன சுதந்திர போராட்டம் இன்ஷா அல்லாஹ் துவங்கிவிட்டது. ஆர் எஸ் எஸ் கனவு சித்தாந்தமான இந்து ராஷ்டிரா நிச்சயம் தகர்த்தெறியப்படும். மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துகளும் சலாவுதீன் அய்யூபிகளும் திப்பு சுல்தான்களும் உருவாக்கப்பட வேண்டும். நாம் தான் சுதந்திர போராட்ட வீரர்களாக உருவெடுக்க வேண்டும். எங்களுக்கு எங்கள் இறைவன் சொன்ன வார்த்தையின் மீது நம்பிக்கை இருக்கின்றது. நீங்கள் துக்கப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், அச்சம் கொள்ள வேண்டாம். நம்பிக்கையாளர்களாக இருந்தால் நீங்கள் தான் வெற்றியாளர். அவர்கள் தாக்கி தாக்கி தங்கள் வலுவை இழக்கட்டும், நாம் தாங்கி தாங்கி நாம் வலுவை பெற்றுக்கொள்வோம். எங்களை அடிபணிய வைக்காது, எங்களை இன்னும் வீரியமாக உனக்கு எதிராக போராட வைக்குமே தவிர உன்னிடம் ஒருபோதும் நாங்கள் சரணடைய மாட்டோம். சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தங்களுடைய குரல்களை வலுவாக பதிவு செய்திருக்கக்கூடிய
அடுத்ததாக கோவை மண்டல எஸ்டிபிஐ கட்சியின் செயலாளர் ஆலி ஜனாப் யு லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் கண்டன உரையை நிகழ்த்த அன்புடன் அழைக்கின்றேன்.
ஈரோடு மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய நிர்வாகத்தின் சார்பில் இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி ஜே எம் ஹபீபுல்லா தாவூதி ஹஜரத் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களையும், இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக வீட்டு வசதித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் சு முத்துசாமி அவர்கள் உள்ளிட்ட அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களையும் கண்டன பேச்சாளர்களையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று இந்த நிகழ்ச்சி சிறக்க நான் சார்ந்த எஸ்டிபி கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். முதலாவதாக இங்கு அனைவருக்கும் நன்றி கூற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், சமுதாயத்தினுடைய இந்த முஸ்லீம் சமுதாயத்தினுடைய வழிகாட்டிகளான உலமாக்கல் தலைமையிலே இன்றைய தினம் தமிழகம் தழுவிய அளவிலே மாபெரும் கண்டன பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு செய்து வெற்றிகரமாக நடத்தியமைக்கு ஜமாத்துல் உலமா சபையினுடைய மாநில நிர்வாகத்திற்கும், ஒரு எழுச்சிமிக்க பொதுக்கூட்டத்தை இங்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜமாத்துல் உலமா சபையினுடைய ஈரோடு மாவட்ட மற்றும் மண்டல ஜமாத்துல் உலமா நிர்வாகிகளுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இன்றைய தினம் இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக மிக வலுவான முறையிலே ஒரு எதிர்ப்பை பதிவு செய்திருக்கும், சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அரசிற்கும் திமுகவினுடைய முதல்வரும் திமுகவினுடைய தலைவரும் தமிழக முதல்வருமான மரியாதைக்குரிய மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இந்த சட்டத்திற்கு ஆதரவாக சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தங்களுடைய குரல்களை வலுவாக பதிவு செய்திருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அமைப்புகளுக்கும், அதே வேளையிலே தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தியிருக்கும் நடத்தவிருக்கும் அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் நான் சார்ந்த எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாகவும் இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாகவும் புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடு நனைகிறது என்று ஓநாய் ஒப்பாரி வைத்ததாக சொல்வார்கள், அதுபோதுதான் இருக்கின்றது. இந்த ஒன்றிய அரசு இரண்டாயிரத்தி பதினாலிலே ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததிலிருந்து தொடர்ச்சியாக முஸ்லிம் விரோத சட்டங்களை அமல்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. அது முத்தலாக்கினுடைய சட்டமாக இருக்கட்டும், அது குடியுரிமை திருத்த சட்டம் சிஏஏ என்ஆர்சியாக இருக்கட்டும், இன்றைக்கு அமல்படுத்தி இருக்கக்கூடிய வக்பு திருத்த மசோதாவாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் அவர்கள் சொல்லுகின்ற காரணம் நாங்கள் இஸ்லாமியர்களை பாதுகாப்பதற்காகவும் இந்த நாட்டினுடைய குடியுரிமையை பாதுகாப்பதற்காகவும் இந்த சொத்துக்களை பாதுகாப்பதற்காகவும் இந்த சட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்ற ஒரு விஷயத்தை சொல்கின்றார்கள். அவ்வளோ கரிசனமெல்லாம் இந்த பிஜேபிக்கு தேவையில்லை. எங்களுடைய நிர்வாகத்தையும் எங்களுடைய சொத்துக்களையும் நாங்களே பராமரித்துக் கொள்கிறோம். அதற்கு ஊதுகுழலாக சில ஒரு சில சமுதாய சங்கிகள் நாம் வாழக்கூடிய இந்த மாவட்டத்திலும் கூட ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். விஷயங்களை சுட்டிக்காட்டி பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்குள் இருக்கக்கூடிய சில சில விஷயங்களை நாம் பேசி தீர்த்து கொள்ள முடியுமே தவிர அவர்களுக்கு இது இந்த விஷயத்தில் அக்கறை தேவையில்லை. தொடர்ச்சியாக இது போன்ற சட்டங்களை அமல்படுத்தி இஸ்லாமிய சமூகத்தை மட்டுமல்ல, இன்ன பிற சமூகங்களையும் கிறிஸ்தவர்களையும் ஏன் இந்துக்களையும் ஒடுக்கக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தான் பாசிச பாரதிய ஜனதா கட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், தொழிலாளருக்கு எதிரான சட்டங்கள், இந்த நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து தர மக்களையும் ஒடுக்கக்கூடிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம், இந்த சட்டங்களை எல்லாம் கண்டு நாங்கள் அஞ்சி விட மாட்டோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை போல் அவர்கள் தாக்கி தாக்கி தங்கள் வலுவை இழக்கட்டும், நாம் தாங்கி தாங்கி நாம் வலுவை பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னாரே, அதன் அடிப்படையிலே நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தாக்குதல்களும் எங்களை அடிபணிய வைக்காது, எங்களை இன்னும் வீரியமாக உனக்கு எதிராக போராட வைக்குமே தவிர உன்னை உன்னிடம் ஒருபோதும் நாங்கள் சரணடைய மாட்டோம். எங்களுக்கு எங்கள் இறைவன் சொன்ன வார்த்தையின் மீது நம்பிக்கை இருக்கின்றது. இறைவன் தன் திருமறையிலே சொல்லுகின்றான், நீங்கள் துக்கப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், அச்சம் கொள்ள வேண்டாம், நம்பிக்கையாளர்களாக இருந்தால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள் என்று இறைவன் சொன்னானே, அதன் அடிப்படையில் நாம் போராட வேண்டும், நம்பிக்கையோடு போராட வேண்டும். எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி, அந்த சோதனைகள் எல்லாம் நாம் ஒன்றிணைந்து நம்பிக்கையோடு போராட வேண்டும். சோதனை வரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலும் வரலாறு நெடுகிலும் உலமாக்களோடு மக்கள் என்றைக்கு ஒன்றிணைகிறார்களோ அந்த சோதனைகளை தகர்த்தெறியக்கூடிய வல்லமையை வல்ல ரகுமான் தந்தது வரலாறு நெடுகிலும் நாம் பார்த்திருக்கின்றோம். அது மங்கோலிய தார்த்தாரியனுடைய படையெடுப்பாக இருக்கட்டும், அதே போல சமகாலத்திலே நாம் வாழக்கூடிய அது சிலுவை யுத்தமாக இருக்கட்டும், இனி இஸ்லாமிய நாடுகளே இல்லாமல் முடிந்துவிடும் என்ற ஒரு நிலை ஏற்படக்கூடிய அந்த நேரத்திலும் கூட சலாவுதீன் அய்யூபி தலைமையிலே அதை மீட்டெடுத்த வரலாறு நமக்கு உண்டு. சமகாலத்தில் சுதந்திர போராட்டத்திலே உலமாக்களினுடைய தலைமையிலே இந்துக்களும் முஸ்லீம்களும் இன்ன பிற சமூகமும் சமூகமும் ஒன்றிணைந்து போராடி இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை பெற்றெடுத்தோமே, அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம் என்பதை நாம் உணர்ந்து நம்பிக்கையோடு போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உலமாக்களுடைய தலைமையை ஏற்று இன்றைக்கு போராட வேண்டிய ஒரு காலத்தினுடைய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம்.
இங்கே சலாவுதீன் அய்யூபிகளும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துகளும் திப்பு சுல்தான்களும் மீண்டும் வரமாட்டார்கள். இதே சபையிலிருந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துகளும் சலாவுதீன் அய்யூபிகளும் திப்பு சுல்தான்களும் உருவாக்கப்பட வேண்டும். நாம் தான் சுதந்திர போராட்ட வீரர்களாக உருவெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நாள் இன்று துவங்கிவிட்டது. இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஜமாத்துல் உலமா சபையின் சார்பிலே ஒரு மாபெரும் ஒரு நவீன சுதந்திர போராட்டம் இன்ஷா அல்லாஹ் துவங்கிவிட்டது. அந்த சுதந்திர போராட்டம் முடிவுறும் அந்த நாளில் இந்த பாசிச பாரதிய ஜனதாவுடைய ஆர் எஸ் எஸ் கனவு சித்தாந்தமான ஹிந்து ராஷ்டிரா நிச்சயம் தகர்த்தெறியப்படும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஈமானுடைய எழுச்சியை உண்டாக்கிய விதத்திலே தன்னுடைய கண்டன உரையை முடித்திருக்கின்ற சகோதரர் லுக்மானுல் ஹக்கீம் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா ஃபித்தாரி.